வனிதா கண்ணதாசனுக்கு
பிரியாணி பிரியாணி நல்லா இருந்துச்சா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் கை தட்டுங்க பார்ப்போம்.
நல்லா இருந்தா கை தட்டுங்க. ஸ்பான்சர் கொடுத்தவர்களுக்கு நன்றி. இருங்க, நான் அப்படியே ஒரு நாள் சொல்லிடுறேன் போடுறாங்க. ஐயா புலவர் அவர்கள், மண்டபத்தினுடைய உரிமையாளர் ஐயா
அவர்களுக்கு பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
மண்டபத்தையே அன்பளிப்பா
கொடுத்துருக்காருன்னா பாருங்க, உன்னால முடிஞ்சதை கொடு.
நீ எவ்வளவு கொடுத்தாலும் மகிழ்ச்சியா ஏத்துக்கிறேன்னு மண்டபத்தை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. போடுங்க, புலவர் ஐயாவுக்கு போடுங்க.
அவங்க தான் ஸ்பான்சர். ஐம்பது புடவை.
எல்லாம் கை தட்டுங்க. நலிந்தோர் நலத்திட்ட உதவி. அடுத்தது வசந்தகுமார், நெய்வேலி நகர அம்மா பேரவை செயலாளர், ஒரு இருபத்தைந்து புடவை இவரு அவர் பங்குக்கு. அதனால அண்ணன் அவர்களை
வாழ்த்துகிறோம்.
அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகன் இருபது ரூபாயிரம் ஒருத்தர் அன்பளிப்பா கொடுத்தாருன்னா அது சரண் மொபைல் மட்டும்தான். அவருடைய சகோதரர் முத்தையன் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. சரண் மொபைல்
இந்த நிகழ்ச்சிக்கு பேருதவி புரிந்தவர்கள் அன்பளிப்பாக
ஸ்பான்சர்னா விளம்பரம்னா அவங்க மட்டும்தான் கொடுத்தாங்க. சரண் மொபைல் கேட்ட உடனே இந்த இருக்கு, எடுத்து கொடுங்க. சால்வை கொடுங்க.
ஆ, எடுத்து வா. எங்க அந்த கட்டப்பை எங்கம்மா? எடுமா இந்த கட்டப்பை எடுத்து
முத்தையன்
அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஏன்னா எங்களை நம்பி அவங்க மட்டும்தான் உடனே விளம்பரம் கொடுத்தாங்க.
சரண் மொபைல்ஸ் விக்னேஷ் பாண்டியன் அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
அதனை தொடர்ந்து இந்த பேனர் வைக்கிறதுக்கெல்லாம் உதவி பண்ணவர் வடக்குத்து, ஆர்ச்சி கட்டு, இந்திரா நகர், வடலூர், இங்க சபை எல்லா இடத்துக்கும் பேனர் உதவி
பண்ணது நம்முடைய தொழிலதிபர் மனை தொழில் கூட்டமைப்புடைய மாவட்ட தலைவர் பி மணிகண்டன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பினுடைய மாவட்ட தலைவர் திருமணம் நான் நினைக்கிறேன், அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
எல்லா பேனரும் அவர் தான் வச்சு கொடுத்தாரு. அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
அதனைத் தொடர்ந்து கருந்தமிழன் சூர்யா அவர்களுக்கு சிறப்பு படுகிறது. செலிபிரிட்டி எங்களுக்கு வந்து செலிபிரிட்டியா வருகை தந்த அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இப்படி நடுப்புற வந்துருங்க அண்ணா, நடுவில் வாங்க. அதனைத் தொடர்ந்து தாமரை அக்கா அவர்களுக்கும்
தரப்படுகிறது. சமைச்சு கொடுக்குற மாதிரி வீடியோ போடுவாங்க, சமைச்சு கொடுக்கவே இல்லை. இப்படி வாங்க அக்கா, வாங்க. தாமரை அக்கா அப்படியே ஆள் அண்ணா நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க. அண்ணா அப்படியே நில்லுங்கடா, அப்படியே நில்லுங்கடா, சேர்ந்து நில்லுங்க, நில்லுங்கடா அண்ணா, நில்லுங்க, நில்லுங்கடா. தனலட்சுமி வந்து நில்லுங்க.